ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து தமிழ் Previous Year Questions வந்து ஒரு 50 வந்து பார்ப்போம். இது வந்து இப்போ ரீசனாக நடந்த கொஸ்டின்ஸ் தான், பார்த்துக்குங்க. ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார் அப்படிங்கிறாங்க. திருமூலர் தான் வந்து ஆதி சித்தராக வந்து கருதப்படுறாரு. திருமூலர் தான் வந்து திருமந்திரம் வந்து எழுதியிருப்பாங்க. அது வந்து தமிழ் 3000 கூட வந்து சொல்லுவாங்க. அடுத்து நூலாசிரியர் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. காற்றிலே மிதந்த கவிதை அப்படிங்கிறது வந்து மு வந்து அருணாச்சலம் சொல்கிறாங்க. ஏட்டில் எழுதாத கவிதை அந்த நூலோட ஆசிரியர் வந்து அன்னக்காமு. பவளக்கொடி மாலை வந்து கருணானந்த சுவாமிகள் வந்து சொல்கிறாங்க. நாடோடி இலக்கியம் வந்து கி வா ஜெகநாதன் தான் வந்து நாடோடி இலக்கியம். காற்றிலே மிதந்த கவிதைனா மு அருணாச்சலம், ஏட்டில் எழுதாத கவிதைனா அன்னக்காமு, பவளக்கொடி மாலை அப்படின்னா வந்து கருணானந்த சுவாமிகள் வந்து சொல்கிறாங்க. நாடோடி இலக்கியம்னா ஜெகநாதன். நோட் பண்ணிக்கோங்க, எல்லாம் திருப்பி கேட்க வாய்ப்பு இருக்குது. நாட்டுப்புற இயலின் வந்து தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா வந்து வானமாமலை தான் வந்து நாட்டுப்புற இயலின் வந்து தந்தை அப்படிங்கிறாங்க. புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை வந்து எழுதியவர் இயற்றியவர் யார் அப்படின்னா வந்து பாரதியார் தான் வந்து புதிய ஆத்திச்சூடி நூலை வந்து இயற்றியவர். பாண்டிய நாடு வந்து டேஸ் வளம் மிக்கது அப்படின்னா வந்து முத்து வளம் மிக்கது தான் பாண்டிய நாடு. தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் வந்து என்ன அப்படின்னா வந்து மனோன்மணியம் தான் தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல். காவடிச்சிந்தின் ஆசிரியர் யார் அப்படின்னா வந்து அண்ணாமலையார் தான் காவடிச்சிந்தின் வந்து ஆசிரியர். சிலப்பதிகாரத்தில் வந்து இல்லாத காண்டம் வந்து எது அப்படிங்கிறாங்க. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், இது 3 காண்டமே வந்து சிலப்பதிகாரம் தான். ஆரண்ய காண்டம் வந்து சிலப்பதிகாரத்தில் வந்து இல்லாத காண்டம். ஸோ ஒன்று மட்டும்தான் சரி. இரட்டை காப்பியங்கள் என்பது எது அப்படின்னு கேட்குறாங்க. சிலப்பதிகாரம் மணிமேகலைன்னு தான் வந்து இரட்டை காப்பியங்கள் அப்படிம்பாங்க. நாடக காப்பியம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா அதுவும் வந்து சிலப்பதிகாரம் தான். முதல் சமய காப்பியம் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து மணிமேகலையை தான் வந்து முதல் சமய காப்பியம்னா வரும். கம்பர் அவைப்புலவராக விளங்கிய அரசவை வந்தோன்னா குலோத்துங்கன் சோழ அரசவையில் தான் வந்து கம்பன் வந்து அவைக்கள புலவராக வந்து இருந்திருப்பார். ஸோ கம்பர் அவைப்புலவராக விளங்கிய அரசவை எது அப்படின்னா வந்து குலோத்துங்க சோழன்.
தமிழுக்கு கதி என போற்றப்படும் நூல்கள் எவை அப்படின்னு கேட்குறாங்க. கம்பராமாயணமும் திருக்குறளும். அந்த க தி அப்படிங்கள, கனா கம்பராமாயணம், தீனா திருக்குறள். கம்பராமாயணத்தில் அயோத்திய காண்டம் தான் வந்து இரண்டாம் காண்டம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொல்லி பார்த்தாங்க தெரியும், 6 காண்டங்கள் இருக்கும். பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம்னு மொத்தம் 6 காண்டங்கள். அது வரிசைப்படி பார்க்கும்போது இரண்டாம் காண்டம் தான் அயோத்திய காண்டம். அயோத்திய காண்டம் வந்து எத்தனை படலங்கள் வந்து இருக்குது அப்படின்னா வந்து 13 படலங்கள் வந்து இருக்குது. அயோத்திய காண்டத்தில் தான் வந்து கங்கை படலம் கூட வந்து வரும். கங்கை படலத்தை என்ன சொல்லுவாங்க? குகப்படலம்னு கூட வந்து சொல்லுவாங்க. புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வந்து வாய்மையாக காணப்படும். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாரா பாரதி வந்து குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா வந்து திருக்குறள் தான். வழிபறி, நிறை கவர்தல் ஆகியன வந்து டேஸ் திணைக்குரிய வந்து தொழில் அப்படிங்கிறாங்க. பாலை திணைக்குரிய தொழில்கள் தான் வழிப்பறி, நிறை கவர்தல் எல்லாமே. கீழ்கண்டவற்றுள் சு சமுத்திரம் படைத்த சு சமுத்திரத்தோட படைப்புகள் வந்து தேர்வு செய்க அப்படிங்கிறாங்க. அவரோட படைப்புகள் என்னென்னா வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை. சு சமுத்திரத்தின் படைப்புகள் எவைனா வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை. உதித்த என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல் எழுதுக அப்படிங்கிறாங்க. உதித்த அப்படின்னா வந்து மறைந்த, அந்த எதிர்ச்சொல்லுங்கிறத அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சார்பெழுத்துகள் வந்து மொத்தம் வந்து சார்பெழுத்து வகைக்கு டேஸ் பொருந்தாது அப்படிங்கிறாங்க. ஸோ உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் தான் வந்து நம்ம வந்து முதல் எழுத்துக்கள்னு வந்து சொல்லுவோம். சார்பெழுத்துகள் வந்து 10 வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், சாரி, சார்பெழுத்து வகைக்கு டேஸ் பொருந்தாதுன்னா உயிரெழுத்து பொருந்தாது. ஏன்னா வந்து முதலெழுத்தில் வந்துடும். உயிரெழுத்து மெய்யெழுத்துக்கள் வந்து முதலெழுத்தில் வந்துடும். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், குறுக்கங்கள் இதெல்லாம் சேர்ந்து 10 வகை இருக்கும். அதில் உயிரெழுத்து இருக்காது. ஸோ சார்பெழுத்து வகைக்கு வந்து உயிரெழுத்து வந்து பொருந்தாது. பின் வருவனவற்றுள் தாராபாரதி வந்து எழுதாத நூல் எது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இரண்ட வீடு வந்து பாரதிதாசன் எழுதுனதுனால அதோட அவர் எழுதாதது. ஆனால் எழுதிய நூல்கள் என்னென்னு பார்த்துக்குங்க. புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இதெல்லாம் வந்து தாராபாரதி எழுதிய நூல்கள் தான்.
மரபு பிழை நீக்கிய சொல்லை காண்க அப்படிங்கிறாங்க. மயில் மரபு பிழை நீக்கிய சொல். ஸோ வந்து என்ன, மரபு பிழையான சொல் இல்லாமல் மரபு பிழை நீக்கினது என்ன? குயில்னா கூவை தான் செய்யும், அதான் கரெக்டு. ஏன்னா மயில்னா அகவும், களிமயில் அகலும் அகவும்னு சொல்லியிருக்காங்க. குயில் கூவும், கிளி கீச்சிடும், கிளி வந்து பேசும் கூட சொல்லுவாங்க. யானை வந்து என்னன்னா பிளிரும் அப்படிம்பாங்க. ஸோ வந்து இதில் வந்து ஆன்சர் வந்து கரெக்டாக இருக்கிறது வந்து என்ன, குயில் கூவுங்கிறதான் வந்து கரெக்டு. மயில்னா அகவும், கிளினா பேசும், யானைனா பிளிரும். ஸோ கருங்குயில் கூவுங்கிறதான் வந்து கரெக்டு. பிழை நீக்கிய சொல் தான் அவங்க கேட்டிருக்காங்க. அலை அழை அலை அழை சிறப்புழை, அதை பார்த்துக்குங்க. அலைனா கடல் அலை, அலைனா புற்று, சிறப்புழைனா கூப்பிடு. ஓ என்னும் ஓரெழுத்து மொழி, ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள்னா ஓ அப்படின்னா வந்து மதகு நீர் தாங்கும் பலகை. இது நம்ம புக்கில் இருக்க வந்து 42 அந்த ஓரெழுத்து ஒரு மொழிகளை வந்து பார்த்துக்குங்க. 42 ஓரெழுத்து ஒரு மொழிகளையும் வந்து சொன்னது யார் அப்படின்னா நன்னூல் எழுதிய வந்து பவனந்தி முனிவர் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து 40 எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்களாகவும் 2 எழுத்துக்கள் வந்து குறில் எழுத்துக்களாகவும் இருக்கும். ஓங்கிறது வந்து மதகு நீர் தாங்கும் பலகை. கோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் வந்து பொருள் என்ன அப்படின்னா வந்து கோனா வந்து தலைவன்னு ஒரு ஆப்ஷன் கூட வரும். இங்கே வந்து நமக்கு கொடுத்துருக்க பதில் வந்து மதில். சோனாலும் மதில் வரும், நோட் பண்ணிக்கோங்க. அகர வரிசைப்படி சொற்களை வந்து சீர் செய்தல் அப்படிங்கிறாங்க. நீங்கள் வந்து அந்த க ஞ ச வரிசையில் வந்து பாருங்கள், ச சா சி சி சு அப்படி வரும். ஸோ அப்போ வந்து செகண்டு ஃபஸ்ட்டு வரும், தேர்டு வந்து செகண்டாக வரும், ஃபஸ்ட்டு தான் வந்து லாஸ்ட்டாக வரும். இதை நீங்கள் பார்த்தாவே புரிஞ்சுக்கலாம். கீற்று, கேணி, காக்கை, கூந்தல். அப்போ வந்துன்னா அகர வரிசைப்படி எழுதணும்னா ஃபஸ்ட்டு க கா கி கி கு கூன்னு எழுதுவோம்ல, அந்த வரிசைப்படி தான் எழுதணும். முறையான தொடர் அமைப்பினை வந்து குறிப்பிடுக. நீங்கள் இதை சொல்லி பார்த்தாவே தெரியும். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும் அப்படிங்கிறது. விட்டு விட்டு இலக்கண குறிப்பு தருக அப்படின்னா, இலக்கண குறிப்புன்னா விட்டு விட்டுங்கிறது வந்து ஒரு அடுக்கு தொடர். ஒரு சொல் வந்து 4 முறை கூட அடுக்கி வரும் அடுக்கு தொடரில். இலக்கண குறிப்பில் வந்து தவறான பொருத்தத்தை வந்து தேர்வு செய்க அப்படிங்கிறாங்க. தாய் சேய்னா வந்து உம்மை தொகை கரெக்ட். இதே தாயும் சேயும்னு வந்தால் எண்ணுமை. முறுக்க மீசை வந்து வந்தார் அப்படிங்கிறாங்க. முறுக்க மீசை வந்தாருங்கிறது வந்து வேற்றுமை தொகை வராது. கரும்பு வந்து தின்றான் அப்படிங்கிறாங்க. கரும்பு தின்றானுங்கிறது வந்து அன்மொழி தொகை. உங்களுக்கு வந்து அப்படியே வந்து உல்டவாக கொடுத்துருக்காங்க. முறுக்கு மீசை வந்தார் அப்படிங்கிறது அன்மொழி தொகையாகும். கரும்பு வந்து தின்றான் அப்படிங்கிறதும் வேற்றுமை தொகையாகவும் வரும். வெண்குடைனா வெண்மை கூட்டல் வந்து தொகை. ஸோ வந்து என்ன 2 and 3 தான் வந்து தவறான பொருத்தத்தில் வந்து இருக்குது.
கரும்பு தின்றான்னா கரும்பை தின்றான் அப்படிங்கிற அதில் அந்த ஐங்கிற உருபு வந்து மறைந்து வந்திருக்கு. ஸோ அது வந்து அது தொகை தான், அது வந்து வேற்றுமை தொகையிலே வரும். மூர்க்க மீசை வந்தார் அப்படிங்கிறது வந்து அன்மொழி தொகை வரும். ஸோ நமக்கு வந்து அப்படியே வந்து இன்டர்சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ 1 and 4 மட்டும்தான் வந்து கரெக்டு. நமக்கு கேட்டிருக்க கேள்வி என்னென்னா தவறான பொருத்தத்தை எழுதுகன்னா 2 and 3 வந்து தவறான பொருத்தம். மாறன் 10ஆம் வகுப்பில் வந்து படிக்கிறான் அப்படிங்கிறாங்க. ஸோ வந்து இதுக்கு விடைக்கேற்ற வினா அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்து என்ன 10ஆம் தான். ஸோ அதை தான் கொஸ்டின் நம்ம கேட்கணும். மாறன் எந்த வகுப்பில் படிக்கிறான்? மனிதர்கள் செய்ய இயலாத கடினமான செயல்களை ரோபோக்கள் வந்து செய்கின்றன அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் வந்து ரோபோங்கிறதான் வந்து ஆன்சர். ரோபோ ஆன்சர் வர மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் நம்ம மேக் பண்ணணும். மனிதர்களால் செய்ய இயலாத செயல்களை செய்பவை எவை? மலைமுகம் காணா பயிர் போல உவமைக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படிங்கிறாங்க. வறட்சி தான் வந்து அது. வறட்சினால வந்து வாட்டம் துன்பம் எல்லாமே வரும்ல, அதை சொல்கிறாங்க. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இந்த உவமைக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படிங்கிறாங்க. நினைத்தது ஒன்று பிடித்த செயல் ஒன்று என எதிர்பாராமல் நடப்பது தான் பழம் நழுவி பாலில் விழுந்தது போல அப்படிங்கிறாங்க. இதில் நல்லா பார்த்துங்க, இந்த மாதிரியான கேள்வி கேட்குறாங்க, ஈஸியாக தான் இருக்கும். பட் ஆனால் ஆப்ஷன்ஸ் வந்து என்ன நமக்கு வந்து நல்லா பார்த்துக்குங்க. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல அப்படின்னா நினைத்த ஒன்று பிடித்த செயல் ஒன்று எல்லாமே வந்து எதிர்பாராமல் நடக்குதுல்ல, அதுக்குத்தான் வந்து பழம் நழுவி பாலில் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். எதுகை மோனை இயைபு இவற்றுள் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிறாங்க. பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கள் இக்குறளில் அமைந்துள்ள நயத்தை வந்து தேர்ந்தெடு அப்படிங்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள் எந்தெந்த வேர்டு வந்து ஒன்றி போய் இருக்குது அப்படின்னு பாருங்கள். முதலெழுத்து எதுவும் ஒன்றி இருக்கா? இல்லை. முதலெழுத்து ஒன்று இருந்தால் மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்று இருந்தால் தான் எதுகை. ஸோ பெருமைக்கும் வந்து கருமமே, அதில் வந்து ரூ ரூ இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்திருக்கு, அதனால வந்து இது வந்து எதுகை நயம் வந்திருக்கு இதில். கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மலை. இக்குறட்பாவில் அமைந்துள்ள தொடை நயத்தை வந்து ஒன்று உம்முங்கிறது வந்து இன்னிசை அளபடை வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து அளபடை தொடை அப்படிங்கிறாங்க. அளபடைனா ரெண்டு அளபடை இருக்குது, உயிரளபடை ஒற்றளபடைன்னு இருக்குது. அந்த அளபடையில் வந்து உயிரளபடையில் வந்து மூன்று வகை வந்து இருக்கும். இசைநிறை அளபடை, செய்யுள் இசை அளபடைன்னு சொல்லுவாங்க, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதில் வந்து நமக்கு வந்து ஆப்ஷன் அந்த அளவுக்கு போக வேண்டியதில்லை. இதில் என்ன என்ன வந்திருக்கு, தொடை வந்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. உம்முங்கிறது வந்திருக்கிறதுனால இதை வந்து அளபடை.
யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கின்றார் திருவள்ளுவர். முன் உண்டது செரித்த பின் உண்பாருக்கு வந்து மருந்து உண்ணும் தேவை வந்து ஏற்படாது. இந்த மாதிரியான கேள்விகளை வந்து நமக்கு தமிழ்லையும் இருக்குது, ஜிஎஸ்லையும் வந்து கேட்குறாங்க, பார்த்துக்கோங்க. உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை வந்து முறிக்கும் மூலிகை எது அப்படின்னு கேட்குறாங்க. கருவேப்பிலை தான் வந்து நச்சுத்தன்மையை வந்து முறிக்குது அப்படின்னு. தொன்மை தமிழகத்தில் யவனர் என்று அழைக்கப்பட்டவர்களில் வந்து ஒருவர் யார் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா கிரேக்கரையும் ரொமானியரையும் தான் வந்து யவனர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கிரேக்கர் தான் வந்து யவனர் சொல்கிறாங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரிகளை உணர்த்தும் பண்புனா உலக பொதுமையை வந்து சொல்லுது. கணியன் பூங்குன்றனார் தான் வந்து இது சொல்லியிருப்பாங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு. இதுக்கு இந்த வரி உணர்த்துறது வந்து ஒரு உலக பொதுமையை வந்து உணர்த்துது. நாயக்கர்கள் ஆண்ட நிலப்பகுதி இவ்வாறு அழைக்கப்பட்டார். அவங்க வந்து நாயக்கர்கள் வந்துன்னா பாளையங்களாக பிரித்திருப்பாங்க, 72 பாளையங்களாக. ஸோ அவங்க வந்து எப்படி அவங்க ஆண்ட பகுதிகளை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா பாளையம் அப்படிங்கிறாங்க. இதே பட்டினம் பாக்கம்னா நகர பகுதிகளில் வந்து கடலுக்கு பக்கத்தில் இருக்க பெரிய நகரத்தை பட்டினமாகவும், சிறிய கடலுக்கு பகுதியில் சிறிய ஊர்களை வந்து பாக்கம்னு கூட வந்து சொல்லுவாங்க. பழங்காலத்தில் இந்த இருக்குது பாருங்கள் ஆப்ஷன்ஸ், இதில் கூட இருக்குது. பழங்காலத்தில் கடற்கரைகளில் உருவான பேர் ஊர்கள் வந்து பட்டினம் அப்படிங்கிறாங்க. தலைவர்களை உருவாக்குவர் என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா வந்து காமராஜர் தான் வந்து இது பண்ணியிருப்பாங்க. இவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து 1954 to 63 வரையும் இருந்திருப்பாங்க. இவங்க தான் லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி இவங்கெல்லாம் வந்து பிரதமராக பதவி வகிக்கிறதுக்கு வந்து முன்மொழிஞ்சிருப்பாங்க. ஸோ அதனால தான் இவர் வந்து தலைவர்களை உருவாக்குபவர் அப்படிம்பாங்க. பெண் உரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் யார் அப்படிங்கிறாங்க பெரியார். இதை நீங்கள் பார்த்தாவே வந்து நீங்கள் ஆப்ஷன்ஸில் வந்து டிக் பண்ணிட்டு போயிடலாம். பெண் உரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் பெரியார் அப்படிங்கிறாங்க. வீரமாமுனிவர் வந்து தொகுத்த அகராதி வந்து சதுரகராதி தான் வீரமாமுனிவர் தொகுத்தது. சரியானதை தெரிவு கண்டறிக அப்படிங்கிறாங்க. தேவநேய பாவாணர் வந்து அகரமுதலியோட திட்ட இயக்குனராக வந்து பணியாற்றியிருக்காரு. தமிழ் சொல் ஆராய்ச்சியில் வந்து உச்சம் தொட்டவர் அப்படிங்கிறாங்க. உலகத்தமிழ் கழகத்தை நிறுவி அதன் இயக்குனராகவும் வந்து இருந்திருக்கார். செந்தமிழ் சொல் பிறப்பியல் அகரமுதலி தலைவராகவும் வந்து இருந்திருக்கார். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இதை திருப்பி கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. இவர் வந்து அகரமுதலியோட திட்ட இயக்குனர்னு சொல்கிறாங்க. தமிழ் சொல்லாராய்ச்சியிலேயே உச்சம் தொட்டவர் அப்படிங்கிறாங்க. உலகத்தமிழ் சங்கம் வந்து உலகத்தமிழ் கழகம் நிறுவி அதன் இயக்குனராகவும் இருந்திருக்கார் அப்படிங்கிறாங்க. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி தலைவராக இருந்திருக்காங்க.
தமிழ் விடு தூது எனும் சிற்றிலக்கிய நூலை வந்து 1930இல் முதன் முதலில் பதிப்பித்தவர் யார் அப்படிங்கிறாங்க. உவேசா தான் வந்து தமிழ் தாத்தான்னு கூட சொல்லுவோம், உவேசா. அவர் தான் தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை வந்து 1930இல் வந்து பதிப்பித்தார் அப்படிங்கிறாங்க. பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்றவர் யார் அப்படின்னா வந்து மூவா தான். சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் அதிகம் இருந்தும் தமிழ் செல்வாக்கு வந்து பெற்றிருந்தது அப்படிங்கிறாங்க. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களை தமிழிலே வழங்கினர். ஸோ காரணமும் சரி கூற்றும் ரெண்டுமே சரி அப்படிங்கிறாங்க. ஸோ வடமொழி ஆதிக்கம் அதிகம் இருந்தாலும் தமிழ் செல்வாக்கு வந்து பெற்றிருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களை வந்து தமிழில் தான் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. கூத்துப்பட்டறை என்னும் நாடக குழுவை வந்து நடத்தி வந்தவர் யார் அப்படின்னா வந்து முத்துச்சாமி தான் வந்து கூத்துப்பட்டறை என்னும் நாடக குழுவை வந்து நடத்தி வந்தவர். கண்ணீர் பூக்கள் என்னும் கவிதை தொகுப்பை வந்து இயற்றியவர் யார் அப்படிங்கிறாங்க. மு. மேத்தா அவர்கள் தான் வந்து கண்ணீர் பூக்கள் வந்து என்ற கவிதை தொகுப்பை இயற்றியவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஒரு 50 கொஸ்டின்ஸ் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு 50 கொஸ்டின்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.